kadagam. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாசத்துக்கு பேர் போனவங்க. பாசம் வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தான விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்க. இவங்களுக்காக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசை மாற்றிக்கிட்டு கண்டிப்பாக அந்த உதவியை செஞ்சு முடிச்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்கள் மேலே யாராவது பாசம் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் முடிச்சு கொடுத்துடுவீங்க. அவங்கள கஷ்டப்பட விடவே மாட்டீங்க. அவங்க உங்கள் மேலே வச்சிருக்க பாசம் உண்மையான பாசமா இல்லை பொய்யான பாசமா அப்படின்ற எந்த விதமான கவலையுமே உங்களுக்கு இருக்காது. பாசம் வச்சுட்டாங்களா பாசத்துக்கு அடிமைங்கய்யா. ஆனால் அதிகாரம் பண்ணவே முடியாது. ஒரே ஒரு விஷயத்துல கூட உங்களை அதிகாரப்படுத்தி அடக்கவே முடியாது. அது சரித்திரத்தில் நடக்கவே நடக்காது. ஆனால் அதே விஷயத்த பாசமாக சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்டுப்பீங்க. அவங்க மனம் கோணாத மாதிரி நீங்கள் நடந்துக்கவே ஆரம்பிச்சிருவீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. ஏன்னா பாசம் வச்சுட்டாங்க இல்லையா. இன்னைக்கு வரைக்குமே kadagam நல்லா இருக்கு அப்படின்னா இந்த ஒரு குணத்தால தான். புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த தெய்வம் கொடுத்த வரம் அப்படின்னா எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலுமே அதை ரொம்ப சுலபமாக சமாளிச்சிருவீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மற்றவங்களாலலாம் அவ்வளோ சீக்கிரமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளியவே வர முடியாது. ஆனால் நீங்கள் உடனே அதுக்கான வழியை கண்டுபிடிச்சிருவீங்க. என்ன பண்ணால் இதை சரி செய்யலாம், யாரை போய் பார்த்து பேசுனா இந்த பிரச்சனையை உடனே முடிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு பயங்கரமாக யோசித்து செயல்படுவீங்க. சொல்லப்போனால் சாணக்கிய மூளை அப்படின்னே சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கல்வியில் நீங்கள் தான் சிறந்து விளங்குவீங்க எப்பயுமே. அது எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பள்ளி பருவத்திலையும் நீங்கள் தான் கல்வியில் சிறந்து விளங்கியிருப்பீங்க. கல்லூரி பருவத்திலையுமே எல்லார விடவுமே நீங்கள் தான் நல்லா படிக்கக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. ஆனால் கால நேரம் அதான் வரேன், அந்த இடத்துக்கு வரேன். என்னென்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு உங்களுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வந்தது. வரும்போது விட்டுட்டீங்க. அதுதான் உங்களுக்கான வாய்ப்புன்னு அன்னைக்கு தெரியல. அதுதான் உங்களுக்கான ஏணி, இதில் தான் நம்ம ஏறி மேலே போகணும் அப்படின்ற புத்தி அன்னைக்கு இல்லை. ஏதோ விளையாட்டுத்தனமாக இருந்துட்டீங்க. ஆனால் இன்னைக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டு மறுபடியும் அந்த வாய்ப்புக்காக தவித்து கொண்டிருக்கக்கூடியது தான் kadagam. ஆனால் கடகத்துக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்பு வந்தே தீரும். உங்களுடைய முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. அப்பாடா, இனிமே நமக்கு எந்த விதமான ஒரு தொல்லையுமே இல்லை, வாழ்க்கை நம்மளை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போக போகுது அப்படின்ற ஒரு தெளிவு வந்துடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நிம்மதியாக வாழ போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். அதற்கு முன்பாக இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை மறந்துட்டோம் பார்த்தீங்களா? அவங்க கோச்சிப்பாங்க இல்லையா, எங்களை பற்றி சொல்லவே இல்லையேன்னு சொல்கிறேன். பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செல்வத்துக்கு பஞ்சமே இல்லை ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு வாழ்ந்து கெட்டது அப்படின்னா அது பூசம்தான். பூசத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இருக்கு. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான வாய்ப்பு உங்களை தேடி வரும். kadagam ஒரு முறை தான் வாய்ப்பை தவற விடணும், ஒவ்வொரு முறையும் விடக்கூடாது. உங்களுக்கான கதவுகள் மறுபடியும் திறக்கும், உங்களுக்கான வழிகள் மறுபடியும் பிறக்கும். அப்படி வாய்ப்பு தேடி வரும்போது தயவு செய்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. எனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, என் குடும்பத்தையே நான் தான் தாங்குறேன் அப்படின்னு தேவையில்லாத காரணங்களை சொல்லி நீங்கள் வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை தட்டி கழிச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக தான் போகும், மறுபடியும் மேலே ஏறுவீங்க. கடகத்தை பொறுத்த வரைக்குமே எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்கக்கூடிய தெம்பு, மன வலிமை பிறவிலேயே இருக்கு. அப்பேற்பட்ட கடகத்துக்கு அதனால தான் வாய்ப்பும் தவறி தவறி போய்கிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பு இல்லைன்னா இன்னொரு வாய்ப்பில் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் கொண்ட rasi. பனிரெண்டு ராசிகளிலேயே எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் கொண்ட rasi அப்படின்னே சொல்லலாம். வாழை இலையிலையும் சாப்பிடும், வாழை இலை இல்லையா தை இலை கொடுப்பா அதுலேயும் நான் சாப்பிட்றேன், சரி அதுவும் இல்லையா பிரசாதத்தை கோயிலில் எப்படி கையில் வாங்குவோமோ அந்த மாதிரி சாதத்தை உணவையே சாப்பிடக்கூடிய மனப்பக்குவம் கொண்டது தான் kadagam. கூரை வீட்லேயும் படுக்கும், கோபுரத்துலேயும் வசிக்கும். எந்த விதமான மன சஞ்சலமுமே இருக்காது. எல்லாத்தையுமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு பக்குவமான உள்ளம் கொண்டது தான் kadagam. அப்பேற்பட்ட kadagam இன்னைக்கு வரைக்குமே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாம் இருக்கும், நிம்மதி மட்டும் இல்லாமல் இருக்கு. கடகத்தில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத அன்பர்கள் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை தினம் தினம் கடந்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த நாள் நமக்கான நாளாக இருக்குமா? இன்னைக்காவது நாம் நினச்ச மாதிரி நம்முடைய குடும்பத்தில் நம்மளை புரிஞ்சிப்பாங்களா? அப்பா நம்முடைய விருப்பத்தை ஏற்றுப்பாரா? பெற்ற பிள்ளை நமக்கு சாதகமாக பேசுவானா? இப்படின்னு எந்நேரமுமே உங்களுக்கு அடுத்தவர்களை பற்றிய எண்ணம் தான். இன்னைக்கு வரைக்குமே மன நிம்மதி மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா சுகங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகத்துக்கு இனிமே மன நிம்மதியும் கிடைக்கும். நீங்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அத்தனை விஷயங்களையுமே உங்களுக்கு சாதகமாக அந்த அம்பாள் நிச்சயமாக மாற்றி தருவாள். இதில் மாற்று கருத்தே கிடையாது. மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் பிடிச்சிக்கிட்டாலும் சரி, காஞ்சி காமாட்சி அம்மனை நீங்கள் வழிபட ஆரம்பித்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது இந்த ஆண்டில். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் குரோதி வருடத்தில் கடகத்துக்கு பல நன்மைகள் அந்த அம்பாளால் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஆயிரம் கண்ணுடைய அந்த கண்ணாத்தாவால உங்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகுது. இனிமே kadagam சந்தோஷமா இருக்க போகுது. அவ்வளோதான், மன நிம்மதி தன்னால வந்துட போகுது. என்னைக்கு அம்பாளுடைய அனுகிரகத்தை நீங்க பரிபூரணமா பெற ஆரம்பிக்கிறீங்களோ அன்னிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் உங்களுடைய வீட்டு வாசல் வழியா வெளியே போய்கிட்டே இருக்கும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளேயே இருந்து நம்மளுடைய வளர்ச்சியை தடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் உங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பக்கூடிய நேரம் வந்துடுச்சு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். வாரத்தில் ஒரே ஒரு முறை உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய ஆலயத்துக்கு போய் அந்த அம்பாள் முன்னாடி உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அந்த தாயோட காலில் சமர்ப்பிச்சுட்டு வாங்க. வரும்போது ஒரே ஒரு மஞ்ச கயிறு அந்த கோயிலிருந்து வாங்கிட்டு வாங்க. அந்த கயிறை எடுத்துட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைப்படி, அதாவது வாசக்காலுன்னு சொல்லுவாங்க, அதற்கு உள்புறம் உங்கள் வீட்டை பார்த்தா மாதிரி அந்த கயிறை கட்டுங்க. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் எதிர்மறை எண்ணங்களும் நிச்சயமாக வீட்டை விட்டு தெரித்து ஓடும். இதை உங்களாலேயே உணர முடியும், பார்க்க முடியாது, உணர முடியும். எப்படி உணர்வீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தேவையில்லாத சண்டைகள் குறையும். முக்கியமாக கணவன் மனைவிக்கு நடுவில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாமல் போகும். ஒரு பரஸ்பரமான சந்தோஷமான நிலைமை குடும்பத்தில் அப்படியே சுற்றி சுற்றி வரும். அதை உங்களாலேயே பார்க்க முடியும். எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. பெரியவங்களாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அனைவரின் முகத்திலையுமே ஒரு சந்தோஷமான புன்னகை தன்னால் மலர்றதை உங்களாலே பார்க்க முடியும். தயவு செய்து kadagam மன வருத்தப்படுறதை நிறுத்துங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பாதகமே மன அழுத்தம்தான். கருப்பு, மஞ்சள், செந்தூரம் இந்த நிறத்தில் ஆடை அணிய முடியல அப்படின்னாலும் சிறிய அளவில் ஒரு துணியவாது மடித்து எந்நேரமும் உங்களோடய வச்சிக்க பழகுங்க. மன அழுத்தமெல்லாம் தன்னால் உங்களை விட்டு விலகிவிடும். சுத்தமான பாலை காய்ச்சும் போது அந்த பால் எப்படி பொங்குதோ அதை போல உங்களுடைய மனம் சந்தோஷத்தில் பொங்க ஆரம்பிக்கும். குடும்பம் நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு குடும்பத்தில் kadagam இருக்குதோ அந்த குடும்பத்தில் கலகம் வராது. ஆமாம், kadagam இருந்தால் கலகமே வராது. மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் எந்நேரமும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் உடையது kadagam. கடகத்தில் இருக்கக்கூடியவர்களா நீங்கள், உங்களை யார் ஆதரிக்கிறாங்களோ, உங்களை யார் அனுசரித்து போகிறாங்களோ அவங்க பாக்கியவான்கள் அப்படின்னே சொல்லலாம், பாக்கியவதிகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதான் மொதவே பார்த்தோம் இல்லையா, உங்ககிட்ட யார் பாசத்தை காட்டுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் உயிரையே கொடுப்பீங்க. எப்பேற்பட்ட கஷ்டமான காரியமாக இருந்தாலும் அதை அவங்களுடைய சந்தோஷத்துக்காக முடிச்சு கொடுப்பீங்க. கண்டிப்பாக முடிச்சிருவீங்க. மற்றவங்களாலலாம் முடியவே முடியாது. அடடே, இது இவ்வளோ கஷ்டமான காரியமாக இருக்கே, இதில் போனால் இவ்வளோ பணம் செலவாகுமே, எதை பற்றியுமே யோசிக்காது kadagam. கடகத்துக்கு தேவையானதெல்லாம் விசுவாசம் மட்டும்தான். பாசமாக எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் முடிச்சு கொடுத்துடணும், அவங்களுக்கு உதவி பண்ணிடணும் அப்படின்ற ஒரு வெள்ளந்தியான மனம் படைத்தது தான் kadagam. kadagam நல்லா இருக்கும் காலம் நேரம் நெருங்கிடுச்சு. உங்களுக்கான ஏணி, உங்களுக்கான வண்டி தேடி வரும்போது அதில் ஏறி போயிடுங்க. தயவு செய்து இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்பை மறுபடியும் பண்ணிடாதீங்க. அன்னைக்கு வேணாம், அந்த காலத்தில் வேணா அறியாமையால் செஞ்சிட்டீங்க. ஆனால் இந்த முறை நாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதே அந்த வாய்ப்புக்காக தானே. அப்படியே வாய்ப்பு வரும்போது சரியான முறையில் டக்குன்னு பிடிச்சிடணும். பிடிச்சி நாம் நம்முடைய வெற்றிக்கான வழியில் நடந்து போய்கிட்டே இருக்கணும். நாம் நல்லாவே இருக்கக்கூடாது, நாம் முன்னேறவே கூடாது அப்படின்னு நினச்சவங்க மத்தியிலெல்லாம் கம்பீரமாக ராஜராஜனின் தோரணையோட நாம் வாழக்கூடிய நாள் நெருங்கி வந்துடுச்சு. சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு இனிமே எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகணும்னு நானும் உங்கள் சார்பாக அந்த அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெயம் உண்டாகட்டும். நன்றி.